ஃப்ரெண்ட்ஸ், மலச்சிக்கல் பிரச்சனை, வயிறு சரியா சுத்தம் ஆகாம இருக்கிறது, வயிற்று வலியோட வயிறு உப்புசமா இருக்கிறப்போ இந்த ஒரு சூரணத்தை பயன்படுத்தினாலே போதும். நீங்க மலம் கழிக்கிறப்போ கஷ்டமா இருக்குதா, அன்னைக்கு நாள் முழுவதுமா வலி இருக்குதா, அப்பனா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, அதை கவனிக்கணும். எப்பயுமே இதை மட்டும் நீங்க அலட்சியப்படுத்தவே கூடாது. ஏன்னா மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா வயிற்று வலி, வயிறு உப்புசம், வயிற்றுல இன்ஃபெக்ஷன், இந்த பிரச்சனையும் கண்டிப்பா இருக்கும். இதனால நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாகுது, உடல் எடையும் அதிகமாகுது. ஒருவேளை மலச்சிக்கல் இருந்ததுன்னா அது 400க்கும் மேற்பட்ட நோய்களை நம்ம உடம்புல வரவழைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெமடி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா, வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் சீரகம், அடுத்ததா சோம்பு, அதோட கொஞ்சமா இந்துப்பு, அடுத்ததா ஓமத்தை எடுத்துக்கணும். இத எந்த அளவுக்கு எடுத்துக்கணும், எப்படி சூரணமா தயார் பண்ணணுங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல்ல எம்டி பவுல் ஒன்னு எடுத்துக்கலாம். ஓமத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதுல சேர்த்துக்கோங்க. நம்மளோட வயிறை சுத்தப்படுத்துறதுல, கேஸ் அசிடிட்டி பிரச்சனையில இருந்து சரி பண்றதுக்கு இந்த ஓமங்கிறது அவ்வளவு அற்புதமா பயன்படுது. ஒரு ஸ்பூன் ஓமத்தை எடுத்துக்கிட்டாலே போதும். அடுத்ததா தேவைப்படுற பொருள் சீரகம். அடுத்ததா சேர்க்க போற பொருள் சோம்பு. ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் அதே மாதிரி நம்ம வயிற்றுல தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கழிவுகளை வெளியில அனுப்புறதுக்கும் இந்த சோம்பு எவ்வளவோ பயன்படுது. இந்த ரெமடிக்காக நம்ம அடுத்ததா சேர்க்க போறது இந்து உப்பு. இந்த இந்து உப்பை 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த ரெமடியில சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கிரைண்டர்ல போட்டு நைஸ் பவுடரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு இந்த சூரணம் தயாராயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூரணம் பாக்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த சூரணம் நம்ம குடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளை வெளியில அனுப்புறதுக்கும் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்றதுக்கும் நல்லா உபயோகப்படுது. இப்போ இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத பார்க்கலாம். இதுக்காக நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியை எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுல அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்ப தயார் பண்ணி வச்சிருக்க சூரணத்தை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்துல இருந்து 2 நிமிஷம் வரைய நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா இது கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் ஆகணுங்கிறதால. நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா 1 மணி நேரம் கழிச்சு இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க. இந்த ரெமடியை எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லாட்டி நீங்க நைட்டு டின்னர் எடுத்ததுக்கு அப்புறமா 1 மணி நேரம் கழிச்சு இந்த ரெமடியை எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் குடிக்கணும். மறுநாள் காலையில உங்க குடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியில வந்துரும். அதே மாதிரி உங்க வயிறு முழுவதுமா சுத்தமாகும். இந்த சூரணத்தை ஒரு தடவை தயார் பண்ணி அதிக நாட்கள் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் இன்னைக்குரிய ஹோம் ரெமெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.